இறைவன் தரிசனம் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் ஸ்ரீ சங்கரநாயகி அம்பிகா உடனுறை ஸ்ரீ கந்தநாத சுவாமி ஆதி சுவாமிநாத சுவாமி திருக்கோயில், ஏரகரம், திருவேரகம். இந்த ஆலயமானது கும்பகோணத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஏராளமான பஸ் மற்றும் ஆட்டோ வசதி உண்டு. திருவேரகம், திரு ப்ளஸ் ஏர் ப்ளஸ் அகம், திருவேரகம். இவ்வூரின் பெயர் தேவர்களை காத்தருள முருகப்பெருமான் பூவுலகில் சிகி வாகனம் எனப்படும் மயில் வாகனத்தில் இறங்கி சிவபெருமானை பாசுபதஸ்திரம் வேண்டி பூஜித்து அம்மையிடம் வேல் வாங்கி திருச்செந்தூரில் சம்ஹாரம் செய்து திரும்புகையில் தேவர்கள் மனம் மகிழ்ந்து பொன்முடி சூட்டினார்கள். ஆகையால் முருகப்பெருமான் பொன்முடி சேவையில் அருள் பாலிக்கிறார். பின்பு உபதேசம் செய்த நிகழ்வு இங்கு நடந்தது. கந்தனிடம் உபதேசம் பெற்றதால் சிவபெருமானுக்கு கந்தசுவாமி என்னும் பெயர் வழங்கலாயிற்று. இப்பொழுது நாம் இறைவன் சிவபெருமானை கண்டு கொண்டிருக்கிறோம். இவரே கந்தநாத சுவாமி ஆவார். சிவனுக்கு உபதேசம் செய்தமையால் முருகனுக்கு சுவாமிநாதன் என பெயர் வழங்கலாயிற்று. இத்திருத்தலமானது அப்பர் சுவாமிகளால் வைப்பு தலமாக வைத்து பாடல் பெற்றது. நக்கீரர், கச்சியப்ப சிவாச்சாரியார், கடுக்கன் தியாகராஜ தேசிகர் மற்றும் அருணகிரிநாதர் ஆகியோர் முருகப்பெருமானை பாடியுள்ளனர். இத்திருக்கோயிலானது விக்கிரம சோழ மன்னனால் கட்டப்பட்டது. கற்றளியால் ஆன கோயில் ஆகும். இப்பொழுது நாம் கண்டு கொண்டிருப்பது ஸ்ரீ ஆதி சுவாமிநாத சுவாமி. சுவாமிமலையில் எழுந்தருள்வதற்கு முன்பாக இங்கு காட்சியளிக்கிறார். நன்றாக கண்டு கொள்ளுங்கள் அன்பர்களே, முருகனின் அருளாசியை பெறுங்கள்.
ஆதலால் இவ்வூருக்கு மும்முடி சோழமங்கலம் எனவும் குமாரபுரம் எனவும் அழைக்கப்படுகிறது. இங்கு முருகப்பெருமானை வந்து வழிபட வாழ்வில் எந்த இடையூறும் இன்றி சகலமும் பூர்த்தியாகும் என்பது ஐதீகம். துர்க்கையை கண்டு கொண்டிருக்கிறோம். சண்டிகேஸ்வரர், நவக்கிரக சன்னதி. கோயிலின் சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆலயமானது விசாலமாக அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. கந்தநாத சுவாமியை கண்டுகொள்ளுங்கள். இறைவன் சிவபெருமான் இங்கு கருணை கடலாக அமர்ந்துள்ளார். அம்பிகை ஸ்ரீ சங்கரநாயகி அம்மனை கண்டுகொள்ளுங்கள். வேல் தந்து சூரரை சம்ஹாரம் செய்வதற்கு உதவிய அம்மன் ஆவார். மற்ற பரிவார தெய்வங்களையும் கண்டு கொண்டிருக்கிறோம். சூரியன், பைரவர், நாகக்கன்னிகை.
च अथो हिरण्यज्योतिर्यजमानस्य वर्गं लोकमेति पुरुषो वै यज्ञः।
ஏரக பதிகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
पटपा उपरुन्धन्ति मिथुनराज प्रजापतिः।
இது கடுக்கன் தியாகராஜ தேசிகரால் இயற்றப்பட்டது. அழகுற அமைந்துள்ள கந்தநாத சுவாமி வந்து வழிபடுங்கள். வாழ்வில் அனைத்து நலங்களையும் பெறுங்கள். இந்த ஆலயமானது கும்பகோணத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. நமது சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் இன்னும் நாம் பலவிதமான வீடியோக்கள் போட எங்களுக்கு உதவுங்கள். வந்து முருகனின் அருள் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.